Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
எல்லோரும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காகவே இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரெசிபி போடுறேன். இது சுரக்காய் வேர்க்கடலை பிரட்டல். இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. நிறைய பேர் சுரக்காயை சமையல் செய்து சாப்பிட்றதே இல்லை, அதை அலட்சியப்படுத்துகிறோம். ஒரு பத்து ரூபா கொடுத்து சுரக்காய் வாங்கின்னு வந்து சமைச்சு அடிக்கடி சாப்பிட்டீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு வரப்போகிற மிக கொடிய பெரிய நோய்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம், அதாவது வருமுன் காத்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லைங்க, அதனால் வர உடல் உபாதைகள், அதனால் ஏற்பட போகின்ற லட்சக்கணக்கான செலவுகளை தவிர்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சுட்டு கடாய் காஞ்சதும் அதில் ரெண்டு கைப்பிடி வேர்க்கடலையை போட்டுக்கோங்க. அதுலேயே மூணு வரமிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகம் வேணும் அப்படின்னா இன்னொன்று கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா சுரக்காய் சப்புன்னு இருக்கிறதுனால காரம் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டி இருக்கும். நான் இன்றைக்கி பாதி சுரக்காய் தான் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மூணு மிளகா போதும்னு போட்டிருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த வேர்க்கடலையை பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையை இது மாதிரி ஒரு முறத்தில் கொட்டி ஆறுனதும் நல்லா தேய்ச்சி தோலெல்லாம் நீக்கி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் தோல் நீக்கி சுத்தம் பண்ணி கொண்டு வந்துடுறேன். ஒரு மிக்சி கப் எடுத்துக்கலாம். அதில் ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாம். தோல் உரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தோல் உரிக்காமல் போட்டால் தான் வாசம் நிறையா இருக்கும். மூணு மிளகாய் வறுத்தோம் இல்லைங்களா, அதை போட்டுட்டு சுத்தம் பண்ண வேர்க்கடலையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது போல் பிறு பிறுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது பாருங்கள், சொரக்காயை மேல் தோல் சீவி நல்லா தண்ணியில் அலசிட்டு துண்டுகளாக நறுக்கிறேன். இந்த சொரக்காய் அந்த அளவுக்கு பயன் மிக்கதுங்க. இதில் நிறைய நார் சத்து இருக்குது. வெயில் காலங்களில் இதை சாப்பிடும்போது இந்த வேனல் கட்டிலாம் வராமல் தடுக்கும். நம்மளுடைய உடம்புல இருக்கிற வெப்பத்தை சீராக வச்சுக்க உதவும். டீஹைட்ரேஷன் ஆகும் அந்த நேரத்தில் நம்மளுக்கு, அதையும் இது தடுக்கும். ஏன்னா இதில் நிறைய நீர் சத்து இருக்குது. அதனால அது வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். ரெண்டாவது, இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குதாங்க. மூணாவது, இதில் ஏ வைட்டமின்களும் மினரல்களும் நிறைய இருக்குதான். குறிப்பாக ஏ வைட்டமின் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஏ வைட்டமின் நம்ம கண்களுக்கு ரொம்ப நல்லதான். வயசான காலத்தில் பார்வை குறைபாடு வருது பார்த்தீங்களா, அதுக்கு அதை கூட இது வந்து சரியாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு இப்போ துண்டாக நறுக்கிங்க. இதை பாருங்கள், ஃபுல்லாக நறுக்கி கொண்டு வந்துட்டேன். ஒரு கப்பு நிறைய நீங்கள் இந்த பதார்த்தம் சாப்பிட்டா கூட உங்களுக்கு பதினேழு கலோரி தான் வருமாங்க. அதனால் உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க இதை கண்டிப்பாக சேர்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி அது காஞ்சதை கடுகு போடுங்க. இதில் பீட்டா கரோட்டின்னு ஒரு சத்து இருக்குதாங்க. அது புற்றுநோய் வராமல் தடுக்குமா நம்மளுக்கு. இதில் நிறைய நார் சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கலில் அவஸ்தைப்படுறவங்க இதை கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. ஏன்னா மலச்சிக்கலால் அவஸ்தைப்படுறவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை நோய்க்கு இது ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உளுந்து போட்டாச்சு. உளுந்து செவந்ததும் நாம் இந்த சொரக்காயை அதில் சேர்த்துடலாம். முதல்ல வெங்காயத்தை சேர்க்கக்கூடாதுங்க. அது வந்து ஈரன்றது, இதுவும் ஈரம் அதுவும் ஈரன்றதுனால இது சரியாக வணங்காது. இது நல்லா வதங்குச்சுன்னா தான் இதில் வ சீத்தளம் பண்ணாமல் இருக்கும் நம்மளுக்கு. சுரக்காயை சேர்த்துட்டு நல்லா புரட்டி கொடுங்க. இந்த சுரக்காயில் இன்னொரு ரொம்ப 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 முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இது கிட்னி செயலிழப்பை தவிர்க்குமாங்க. டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கே இதை கொடுத்தா அவ்வளோ நல்ல ரெமடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லைங்க, இதய நோயாளிகளுக்கும் இது நல்லதான். கூடவே இதுக்கு திட்டமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். ஊற்றின எண்ணெயிலே அது ஓரளவுக்கு வ வதங்கும் பொழுது கருவேப்பிலை போட்டு நல்லா ரெ நாலு புரட்டு புரட்டி கொடுத்து அடுப்பை சிம் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு திட்டமான சைஸ் வெங்காயத்தை நறுக்கி அதனோடு சேர்த்துருங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி கொடுங்க. ஓரளவு நல்லா வதங்கினதும் சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. சிம்லேயே அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் காய் கொஞ்சம் நல்லா வேகும், நமக்கு கேஸும் செலவாகாது. அதுக்கப்புறம் புரட்டி கொடுத்து பாருங்கள். நல்லா கண்ணாடி மாதிரி வெந்துட்டு இருந்துச்சுன்னா நாம் வேர்க்கடலை சேர்த்துடலாம். இல்லை ஈரப்பதமும் அப்படியே இருந்ததுன்னா திரும்பவும் தட்டு போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். ஈரப்பதம் இல்லை சரியாக வேகாத மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க போகிறோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம், அப்புறம் ரொம்ப நீத்து போயிடும். இப்போ நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா சொரக்காய் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் பொடிச்சு வச்ச வேர்க்கடலை பொடியை இதனோட சேர்த்துடலாம். அதிகமாக இருந்தால் கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. திட்டமாக இதுக்கு எவ்வளோ இருக்கோ கலந்து பார்த்து வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிற பொடியை நம்ம வேர்க்கடலை சட்னி பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் சூட்டை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி மிதமான சூட்டில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, சுவையான சூப்பரான சத்தான சுரைக்காய் வேர்க்கடலை பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு.
பல உடல் நோய்களுக்கு மூல காரணமாக இருக்கிறது உடல் சூடும் பித்தமும்னு சொல்கிறாங்க. அது ரெண்டுத்தையுமே இது சமன் செய்யும் தன்மை இதற்கு இருக்கிறதா. அதனால் சுரைக்காயை ஜூஸு, பொரியல், கூட்டு, சாம்பார், வடை, அடை, பஜ்ஜி என்று ஏதாவது ஒரு ரூபத்தில் சாப்பிடுங்க. டாக்டர் வீட்டுக்கு போகாமல் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் நலமுடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமாக ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்டை தெரிவிங்க. இது போல் வீடியோக்களை தொடர்ந்து போட அது எனக்கு ஊக்கமளிக்கும். வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காந்திமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.